கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 52வது அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, பூர்வத்தில் என் ஜனங்கள் தங்கும்படி எகிப்துக்கு போனார்கள், அசீரியனும் முகாந்தரமில்லாமல் அவர்களை ஒடுக்கினான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். பூர்வத்தில் அப்படின்னு ஒரு பதம். பூர்வம்னா ஆதி காலங்களில் எகிப்திற்கு போனார்கள். ஏன் போனாங்க? அந்த எகிப்தினுடைய ராஜாவுக்கு யோசேப்பினுடைய உதவி இல்லைன்னா நடக்காதுங்கிற ஒரு நிர்பந்தம். அந்த யோசேப்பு சொப்பனத்தின்படி அந்த ராஜா கண்ட சொப்பனத்தை தெளிவாக விளக்கி காட்டினதுனால தான் தானியங்களை எல்லாம் எப்படி சேமிக்கணும், எத்தனை வருஷம் பஞ்சம், எத்தனை வருஷம் மழைப்பு எல்லாம் தெரிஞ்சு. இப்போ அந்த யோசேப்பு அவனுடைய குடும்பம் எல்லாம் வந்து அங்கே வந்து குடியிருக்க வராங்க. அவர்கள் குடியிருக்கும் பொழுது எகிப்தியர்கள் அவர்களை ரொம்ப நேசிச்சாங்க. ஐயா, உங்களை விட்டா எங்களுக்கு வாழ்க்கை நல்ல நேரம் காப்பாத்துனீங்க, நல்ல நேரம் இப்படியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. காலங்கள் உருண்டோடுது, காலங்கள் உருண்டோடுது. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பலுகி பெருகி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்து என்பது சொந்த நாடு அல்ல, பிழைக்க போன நாடு, அல்லது அவன் அங்கு போன அந்த குடும்பமாக சென்ற நாடு என்று சொல்லிக்கொள்ளலாம். இப்ப பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை இங்க வருகிறது, முகாந்தரம் இல்லாமல் அவர்களை ஒடுக்கினான். கொஞ்ச காலமான உடனே இந்த பார்வோனாக இருந்தவர்கள் அந்த அரசாட்சி மாறி வரும் பொழுது, ஆரம்ப காலத்துல பூர்வ காலத்துல எதற்காக அந்த ஜனங்கள் இங்க வந்தாங்க அப்படிங்கிற அறிவை தெரிந்து கொள்ளாதவர்கள், அறிந்து கொள்ள முற்படாதவர்கள், இது என்னையா எங்கே இருந்தோ வந்த ஜாதி இவ்வளவு குழுவா இருக்காங்க, பெருசா பெருகிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்கள மட்டம் தட்ட, அவங்கள ஆட்சி புரிய அல்லது அடிமையாக்கப்பட ஒடுக்கப்பட்டார்கள். ஒருவேளை உங்களை புரியாம, உங்க உதவி தெரியாம, ஒரு காலத்துல நீங்க இல்லைன்னா அது இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருந்துச்சு. அதை புரிந்து கொள்ளாத ஜனங்கள் இப்போ ஒடுக்கக்கூடிய நிலை வந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு ஆதரவாக இருந்து காரியங்களை செய்வார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில எங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் நாங்கள் தொடர்ந்து துணிந்து செய்வதற்கு நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டிய நிலை நாங்கள் மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.